குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி வாங்கலாம்.
காஸ்ட்லியான மாடுன்னு சொல்லியிருக்கீங்க. இருக்கிற அளவுக்கு மாடோட குவாலிட்டி நல்லா இருக்குங்களா? சக்தியன் எப்படி எடுத்து கொடுக்குறாருங்க?
குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது.
ஆ, 10 மாடு எடுக்கிறீங்க.
அடுத்த வாரம் நான் ஒரு 10 மாடு எடுக்க போகிறேன்.
இப்போ சும்மா ட்ரையலுக்காக பார்த்துருக்கீங்க.
10 மாடு. ட்ரையல்
சரிங்க.
மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா. நம்ம எடுக்கிற மாடு எல்லாமே குவாலிட்டியாக தான் எடுப்போம்.
ஆ ஆ
குவாலிட்டியில் 1% கூட குறையாது. அண்ணன் நேற்று வந்தார், வந்துட்டு கூப்பிட்டாரு.
ம் ம் ஆ
எனக்கு விலை கம்மியாக நல்ல மாடை எடுத்து கொடுனாரு.
ஆ
என்னுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு விலை கம்மியாக தான் நல்ல மாடை தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடல் எடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி பாருங்கள் ஒரு 20 மாடு பக்கம் எடுத்துருக்கேண்ணா.
20 மாடு பக்கம் எடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இது மதுரை போகிறாங்க, பொள்ளாச்சி, தருமபுரி போகிறாங்க, அப்புறம் பொம்மிடி போகிறாங்கண்ணா, அப்புறம் பாலக்காடு போகிறாங்க.
சரிங்கண்ணே. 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 ஆஹா, பாலக்காடு போகிறாங்க.
ஆமாண்ணா.
ஆலப்புழா,
சரி.
ஆலப்புழா போகிறாங்க.
ஆலப்புழா.
ஆ இல்லை, அண்ணன் வந்து இன்றைக்கி
அண்ணா ஆலப்புழாங்களா? ஆ
மதுரை, மதுரை.
பார்க்குறதுக்கு வந்துக்கிறாரு, மாடு பார்க்குறதுக்கு.
ஆ ஆ
நாளைக்கு
அடுத்த வாரம் வந்து எடுக்கிறாரு, ஒரு 10 மாடு எடுக்கிறாரு.
சும்மா சந்தை பார்த்துட்டு போகிறதுக்காக வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நிலவரம்லாம் எப்படி இருக்குங்கண்ணா? மாடுகள்லாம் எப்படி இருக்குது?
பரவாயில்ல, பார்க்குற அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது.
ஆ
நல்லா காஸ்ட்லியான மாடுகள் வருது.
ம் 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 குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
நல்லா வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டி வாங்கலாம்.
காஸ்ட்லியான மாடுன்னு சொல்லியிருக்கீங்க.
நான்
காஸ்ட்லியாக இருக்கிற அளவுக்கு மாடோட குவாலிட்டி நல்லா இருக்குங்களா? சக்தியன் எப்படி எடுத்து கொடுக்குறாருங்க?
குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது.
ஆ, 10 மாடு எடுக்கிறீங்க.
அடுத்த வாரம் நான் ஒரு 10 மாடு எடுக்க போகிறேன்.
இப்போ சும்மா ட்ரையலுக்காக பார்த்துருக்கீங்க.
10 மாடு ட்ரையல்
ட்ரெயிலுக்காக அண்ணன் பார்க்குறது வந்திருக்காரு.
ஆ ஆ சரிங்க.
பார்க்கறதுக்காண்டி வந்தேன்.
நீங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் சக்தி எப்படி இந்த சந்தையில் வியாபாரம் பண்ணி கொடுக்குறாங்க? அதர் ஸ்டேட்டில் வந்து இது பத்தாத்துக்கு தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா.
ஆமாம்,
இங்கே வந்து எப்படி இவர் எப்படி வியாபாரம் பண்ணி கொடுக்குறாரு, எப்படி அடித்து பேசுகிறாருங்க?
நல்ல முறையில் அவங்கக்கிட்டையும் நல்ல முறையில் பேசுகிறாரு, நம்மக்கிட்டையும் நல்லா கான்டாக்ட் வச்சுருக்கிறாரு.
ஆ ஆ
தெளிவாக நல்லா நடக்குது.
சரிங்க. இப்போது இங்கே வந்து ஏதாவது இவரால் ஆக முடியாத காரணங்கள் ஏதாவது இருக்குங்களா? இன்கேஸ் மாடு ஏதாவது பிரச்சனைனா சரி பண்ணி கொடுக்க முடியாத நிலைமை ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் இருக்குது, அவர் சரி பண்ணி கொடுத்துறாரு. எல்லாம் எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூட
சரி பண்ணி கொடுத்துறாரு. ஆ
அப்போவே மாடு திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடுவோம், திரும்ப வந்து வேறு மாடு வாங்கி கொடுத்துருவோம்.
அண்ணன் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாரு, செஞ்சு கொடுத்துருவாரு.
ஆ ஆ இவர் சக்தின்ற அதர் ஸ்டேட், நம்மளாம் அதர் ஸ்டேட்ன்றதுனால அதெல்லாம் மாற்றி கூட வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இங்கே ஏதாவது சொல்கிறாங்களா?
அதெல்லாம் நல்லா இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அவர் எல்லாமே இது
எல்லாமே பாருங்கள், நம்ம எடுத்துக்கிற மாடு அண்ணன் பார்த்துரு,
நம்பி வந்து வாங்கலாமா?
சரி பண்ணி கொடுத்துருவாரு.
காலையிலேருந்து பார்த்தா அப்படி பாருங்கள், எப்படின்னு பாருங்கள்,
ஆ ஆ சரிங்க.
காலையிலேருந்து நான் பார்க்குறேன்.
குவாலிட்டி என்னங்கிறது பாருங்கள்.
ஆ ஆ
நம்ம மற்றவங்கள மாதிரி அதிகமாக பேச மாட்டாங்கண்ணா.
ஆ
மாடு என்ன குவாலிட்டிங்களோ குவாலிட்டி தகுந்த மாதிரி எடுப்போம்.
ஆ ஆ
நம்ம சந்தையில் மாடு வாங்குறதும் தெரியாது, வாங்கி லோடு ஏற்றுறது தெரியாது. அந்த அளவுக்கு நாங்கள் பெனிஃபிட்டாக பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்
இப்போ நீங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் இங்கே இருக்கிற மாடுகள்லாம் HF மாடுகள்லாம் எவ்வளோ பால் கறக்குங்க?
ம் இங்கே பாருங்கள், எல்லாமே 20 லிட்டருக்கு மேலே கறக்குங்க. அங்கே பாருங்கள், சிஸ்ரோன் டைப் கூட இருக்குது பாருங்கள்.
ஆ.
இங்கே பாருங்க, இந்த மாடு பாருங்கள், 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ம் ம். ஆ ஆ.
அண்ணா எல்லா மாடும் 20 மாடு வாங்கும்போது அண்ணன் பக்கத்துலேயே இருந்தார்.
நான் அன்றைக்கே ஃபஸ்ட்டு வர்றேன்.
பக்கத்தில் தான் இருந்தீங்க. ஆ ஆ.
சேனலை பார்த்த அளவுக்கு மாடு பூரா மாட்டி நானே அதான் பாருங்களேன், இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
இங்கே பாருங்க,
ம் ம்.
கண்டிப்பாக அடுத்த வாரம் 10 மாடு வாங்கணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
4 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ஆ பாருங்க,
விலையெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
ஒரே
நீங்கள் 20 மாடு வாங்கும் போதுமே கூட இருந்தேன்னு சொல்கிறாருங்க அண்ணன். ஆ
இங்கே பாருங்க, இந்த பாருங்க,
பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ ஆ. சரிங்க. விலை இந்த மாட்டுக்கு ஏற்ற விலை இருக்குங்களா?
மாட்டுக்கு ஏற்ற தரமான விலை.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிற பாருங்க.
ஆ ஆ.
இந்த மாடு பாருங்க, தலையீத்து மாடு தான்.
ம் ம்.
இது தலையீத்து மாடு தான், இது தலையீத்து தான், இது ரெண்டாவது ஈத்து மாடு, இது தலையீத்து மாடு தான், இது ரெண்டாவது ஈத்து.
ம். சரிங்க.
இது பாருங்க, இது ரெண்டாவது ஈத்து, இது தலையீத்து, இது தலையீத்து, இது நாலுமே, இது மூணும் தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
பாருங்க,
இவங்க 3 பேருமே தலையீத்து தான்.
4 பேருமே தலையீத்து தான்.
ஓ, 4 பேர். ஆ
பாருங்க, இதுவும் தலையீத்து தான்.
எதுவும் தலையெழுத்து
ஆ ஆ. சரிங்க.
மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டிங்கண்ணா. நம்ம எடுக்கிற மாடு எல்லாமே குவாலிட்டியாக தான் எடுப்போம்.
ஆ ஆ.
குவாலிட்டியில் 1% கூட குறையாது.
ஆ. ஆனால் இப்போ நீங்கள் அவர் எப்பயுமே வந்து பிராண்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாருங்க. பிராண்டு தான் எடுக்கிறாருங்களா? Sakthi cow trader is the brand அப்படின்னு சொல்லலாமா?
அந்த இதுக்காண்டி தானே வந்தேன், கேள்விப்பட்டு தானே வந்தேன்.
ஆ, ஆ, ஆ.
இங்கே பாருங்க,
மதுரையிலேருந்து
சரிங்க சரிங்க.
இந்த மாடு நேற்று தான் கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ. ஆ ஆ.
ஒரு 25 லிட்டர் கேரண்டியாக கறக்கும்.
25 லிட்டர் கேரண்டியாக கிடக்கும்.
நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
பாருங்கள், இந்த மாடு பாருங்கள், 2 பல்லு.
சரிங்க சரிங்க. ஆ ஆ.
இது ஒரு 20 லிட்டர் குறையாத கறக்கும். நல்லா டாப் குவாலிட்டியான மாடு தான் நம்ம எடுத்திருக்கு.
ம் ம்.
இந்த மாடு எந்த மாடுமே குவாலிட்டியில் 1% கூட குறையாது.
ம் ம்.
இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே தலையீத்து மாடு தான்.
சரிங்க சரிங்க.
தலையெழுத்து தான்.
பாருங்கள் எப்படி மாடு மடி பாருங்கள், மடி அமைப்பு பாருங்கள்.
ம் ம். எல்லாம் நல்ல குவாலிட்டியான பிரீடு தான் இல்லைங்கண்ணே?
ஆமாண்ணா, இது பாருங்கண்ணா,
ம் ம்.
ஜவாதி மாடுங்க தான்.
ம்.
பாருங்கள் எப்படி மாடு பாருங்கள், அமைப்பு பாருங்கள். இது மூணுமே தலையீத்து மாடு தான், நாலுமே தலையீத்து மாடு.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ அண்ணனுக்கு எடுக்கிற மாடுமே மொதல் ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுலாம் 10 மாடு ஒரு நாள் 20லேருந்து 27 லிட்டர் கரைய மாதிரி தான் எடுக்குது.
அவ அது அதுக்காண்டி தான் வந்ததை.
ம் ம். ஆ ஆ.
10 மாடு நாளைக்கு அடுத்த வாரம் எடுக்கும்போது அண்ணனை பாருங்க, செலக்டடாக போடுது.
ஆ ஆ பாருங்க.
ஆமாம், சும்மா நம்ம வந்து எல்லா பார்ட்டியும் கூட்டு வந்து நிற்க வச்சுட்டு நம்ம அதிகமாக அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கிறதெல்லாம் பொருள் குவாலிட்டி தான் மதிப்பு.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ம் ம். ம் ம்.
ம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே.
மாடு வந்து இந்த இடத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு மாடை பற்றி சொல்லிட்டுங்களே.
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டுமே தலையீத்து மாடு.
ரெண்டுமே தலையுத்துங்க.
ஆமாண்ணா.
ஆஹா, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்காங்க.
அது அப்படி ஆமாண்ணா, ரெண்டும் அக்கா தங்கச்சி மாதிரி மாடுங்கண்ணா.
முக லட்சணம் ஒரே ஹைட் வெயிட்டு, ஒரே கால் அமைப்பு.
பாருங்கள் எப்படி பாருங்கள்.
ஆஹா, எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டு பேர் சேர்ந்து?
அண்ணா ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 40 லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு 40 லிட்டர் கேரண்டியாக கொடுப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. நோட்டில் ஏதோ எழுதிட்டு இருந்தீங்க, அதை பற்றி சொல்லிட்டீங்களாண்ணே?
அண்ணா நோட்டில் வந்து என்ன லாக்டேஷன் எழுதிருக்கு, என்ன டீத்து பல்லு என்னன்னு எழுதிருக்கு, எத்தனை நாள் கண்ணு போகிறங்க டைம் எழுதிருக்குண்ணா.
ஆஹா, சரிங்கண்ணே. ஆஹா
அப்புறம் இந்த டோக்கன் நம்பர் எழுதிருக்கு, மாடு வந்து மாறாத இருக்கிறதுக்கு.
ஆஹா, சரிங்க.
ம்
காதில் டோக்கன் நம்பர் வந்து எல்லாம் நீங்கள் வாங்குற மாட்டுக்கு எல்லாத்துக்குமே இருக்குமா இல்லை
எல்லாமே இருக்குன்னா ஏதோ ஒரு சில மாட்டுக்கு இருக்காது.
ஒரு சில மாட்டுக்கு மட்டும் இருக்காதுங்க?
ஆ பாருங்கள், இந்த ஒயிட்டு மொத்தம் 6 மாடு ஒரு ஃபார்ம் போகிறாங்கண்ணா.
ஆ, இவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் கறப்பாங்க. ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் அவங்க எல்லாம் கூப்பிட்டு இது பண்ணிக்கலாம் வாங்கின இவங்க தான் இருக்காங்க.
ஆ ஆ சரிங்க.
அவங்களுக்கு தெரியும் தெரியாத இருக்கும்.
ஆஹா ஆஹா
நம்ம கூட இருந்தால் எல்லாம் நல்லவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம பொருள் செலெக்ஷன் வந்து அவங்க கொண்டு போய் கறக்கும் போது தான் நம்ம எப்படி ஆள் என்னங்கிறது அப்போ தான் தெரியும்.
ம்
நம்ம கொஞ்ச நேரம் பழகிட்டா நம்ம எப்படி என்னன்னு சொல்ல முடியாது.
ஆஹா
நம்ம எடுத்து கொடுக்குற பொருள் தரமாக இருக்கணும், நம்ம எடுத்து கொடுக்குற பேர் வாங்கணும்.
ஆ
அதுதான் முக்கியமானது. எந்த குவாலிட்டிங்கிறத பாருங்கள்,
வீட்டில் போயிட்டு நீங்கள் வாங்கி கொடுத்த மாடு பால் கறக்கணும், அவங்களுக்கு மனசு நிறையணும்.
அப்போ தான் நம்ம பேர் வந்து அப்போ தான் சொல்லுவாங்க.
ஆ
இப்போ நம்ம என்ன ஒரு 2 மணி நேரம் பழகுன வரைக்கும் நல்லா பழகிட்டு பேசிட்டு போகிறதில்ல.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பொருள் நல்ல பொருள் எடுத்து கொடுப்போம். பாருங்கள் பாருங்கள் எப்படி மாடு பாருங்கள்.
ஆ இவங்க ரெண்டு பேரும் புதுசாக வராங்க. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
ஆனால் இவங்கெல்லாம் வந்து குப்பம் போகிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் குப்பம் போகிறாங்க.
ஆமாண்ணா.
ஆ, இவங்க எவ்வளோ பல்லுங்கண்ணே?
எல்லாம் அவங்க 2 பல்லு 4 பல்லுங்கண்ணா.
2 பல் 4 பல். இவங்களுமே 20 லிட்டர் அசால்ட்டாக கறப்பாங்க இல்லைங்களா?
சாதாரணமாக வருவாங்கண்ணா.
20 லிட்டர் அசால்ட்டு இவங்களுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
வாங்க எப்படிங்க வாங்க. இந்த லைன் பாருங்கள், அப்படி எந்த மாடுமே ஒரு மாடு கூட வந்து ஒரு பர்சன்ட் கூட குவாலிட்டியில் குறையாது.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த வாட்டி எடுத்தது பூராமே சூப்பர். ரொம்ப சொல்கிறது
ம்
நீங்கள் சொல்லலாம் கூட பாரு, அண்ணன் வந்து சொல்லிட்டே இருக்காரு, இந்த வாட்டி எடுத்த பாரு எல்லாம் சூப்பரு.
அண்ணா
அப்படி.
தலையீத்து மாடு எல்லாமே தலையீத்து மாடு தான். இது ஒன்று மாடு தான் ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ ஆ
ம்
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
சரி. ஆ, இந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடுகளை பார்த்துருக்கீங்க, இப்போ தான் பார்க்குறீங்க.
இப்போ தான் பார்க்குறேன்.
அதனால தான் அவரு சும்மா இருந்தாலும் நீங்கள் சும்மா மூச்சுக்கு 300 டைம் சொல்லிட்டே இருக்கீங்க.
இல்லையே, எடுக்க ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. சத்தி என்ன பார்த்தானே, மாட்டை பார்த்தானே
இதுதான் குவாலிட்டி இல்லை, இதுக்கும் குவாலிட்டி இருக்கு பாருங்க. அண்ணா அண்ணன் அந்த மாட்டை விடவே மாட்டேங்கிறாரு.
இன்ட்ரெஸ்ட் வருது. எடுத்தே ஆகணும்,
ம்
ஏன்னா
இந்த எடுத்தே ஆகணும்.
அண்ணன் தான் எடுத்துக்காரு 6 மாடு.
ஆ
வாங்க ராசி வாங்க.
இது எப்படி எப்படி அண்ணா இவங்களுக்கு 6 பல்லு, அவங்களுக்கு 2 பல்லு.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க? இப்போ நீங்கள் பிடிச்சிட்டு போகிற மாட்டுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே? நீங்கள் பிடிச்சிட்டு போகிற. ஆ ஆ ஆ
குவாலிட்டிலே பெஸ்ட் குவாலிட்டி பாருங்கள்,
ஆ இங்கே இருக்கிறதுல அதான் டாப் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறீங்களா?
டாப் குவாலிட்டி.
ஆ
டாப் குவாலிட்டினா எல்லாமே நம்ம எடுக்கிற மாடு என்றைக்குமே குவாலிட்டியில் குறையாது.
ஆ ஆ கடை யாருங்கண்ணே?
ம்
அண்ணன் எடுத்திருக்காருங்க.
வாங்க, நீ வாங்க, வாண்ணா வாண்ணா.
3 பேர் வந்திருக்காங்க. சரி, எத்தனை மாடு எடுத்திருக்காங்கண்ணே?
அண்ணா 6 மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
சரிங்க அண்ணா.
6மே பிராண்டு தான் எடுத்திருக்காங்க.
அண்ணா மாடு நல்லா எடுத்து கொடுக்குறாருங்களா?
நல்லா எடுக்கிறது,
மாடு குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
நல்லா அசப்பு.
இப்போது இங்கே சந்தையில் எடுக்கும்போது ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா? ஏதாவது மாடு மாற்றி கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வந்துச்சுங்களா?
இல்லை இல்லை, அந்த மாதிரி எல்லாமே சொன்ன மாதிரி மாடு எடுத்து.
ஆ பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்காரு.
அண்ணன் நேற்று வந்தார், வந்துட்டு கூப்பிட்டாரு.
ம் ம் ஆ
எனக்கு விலை கம்மியாக நல்ல மாடை எடுத்து கொடுனாரு.
ஆ
என்னுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு விலை கம்மியாக தான் நல்ல மாடை தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
சக்தி அண்ணாக்கு சக்திக்கு தகுந்தால வேலை கம்மியாக எடுத்து கொடுத்துறாருப்பா.
ஆமாம்.
ரைமிங்காக வருது.
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
7092 21 1075ண்ணா.
7092. சரிங்க. சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ, இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே.